வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Jharkhand மாநிலத்துல விரைவில் தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய நிலையில அங்க பாஜக சார்பில் நடந்த பொதுக்கூட்டத்துல பிரதமர் நரேந்திர modi கலந்துகிட்டு பேசியிருக்காரு. அப்போ ஆளும் hemant soren அரச கடுமையா விமர்சிச்ச அவரு, ஊடுருவல்காரர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதால இந்துக்கள் மற்றும் பழங்குடியினருடைய மக்கள் தொகை ஜார்க்கண்ட்ல குறையிறதா குற்றம் சாட்டியிருக்காரு. நம்ம நாட்டுல இப்போ காஷ்மீர் மற்றும் ஹரியானாவுடைய சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது. அடுத்த கட்டமா ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரால சில வாரங்கள்ல சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கு. இதுல ஜார்க்கண்ட் மாநிலத்துல இப்போ hemant soren தலைமையிலான jmm காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருக்கு. இந்த முறை அங்க ஆட்சியை பிடிக்க முனைப்புல களமிறங்கி இருக்கு பாஜக. அங்க பாஜக சார்புல பரிவர்த்தன் யாத்திரையுடைய நிறைவு விழா நடந்தது. இதுல பிரதமர் நரேந்திர modi கலந்துகிட்டாரு. இந்த கூட்டத்துல hemant soren அரசு மிக கடுமையா விமர்சிச்ச பிரதமர் நரேந்திர modi ஊடுருவல்காரர்களை ஆதரிச்சு மிக ஆபத்தான வாக்கு வங்கி அரசியலை hemant soren பண்ணிக்கிட்டு இருக்கிறதாவும் குற்றம் சாட்டியிருக்காரு. மேலும் ஜார்க்கண்ட்ல இந்துக்கள் மற்றும் பழங்குடியினருடைய மக்கள் தொகை தொடர்ந்து குறையிறதாவும் அவரு எச்சரிச்சிருக்காரு. ஜார்க்கண்டுடைய அடையாளத்தை பாதுகாக்க ஊடுருவல்காரர்களை ஊக்குவிக்கக்கூடிய படைகளை வெளியேற்றத்துக்கு இதுதான் சரியான நேரம்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசின பிரதமர் modi, ஊடுருவல் காரணமா இந்துக்கள் மற்றும் பழங்குடியினருடைய எண்ணிக்கை மாநிலத்துல குறையுது. இதன் மூலமா ஜார்க்கண்டுடைய ஆன்மாவையே மாற்ற முயற்சி பண்றாங்க. இதுக்கு jmm, காங்கிரஸ், ஆர்ஜேடி அரசு தான் காரணம். பாஜக இங்க ஆட்சியை நடத்த பரிவர்த்தன் யாத்திரையை நடத்தல. ஜார்க்கண்டுடைய பெண்களை காப்பாத்ததான் இந்த பேரணியை நடத்தியிருக்கோம். பழங்குடியினருடைய உரிமைகளை பாதுகாக்கிறது பாஜக ஆட்சியுடைய முக்கியமான குறிக்கோளா இருக்கு. இங்க ஆட்சியில இருக்கக்கூடிய jmm கூட்டணி அரசு ஆட்சியை தக்க வைக்க பொய்களை கட்டவிழ்த்து விடுறாங்க. மக்கள் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். தன்னுடைய தனிப்பட்ட நலனுக்காக தான் hemant soren அரசு பழங்குடியின சமுதாயத்தை ஏமாத்துறாங்க. சுரங்கம் மற்றும் நில மோசடின்னு பல மோசடிகளை நடத்தியிருக்காங்க. இது தொடர்பா மத்திய விசாரணை அமைப்புகள் விசாரணையை நடத்துறாங்க. அதுல தவறு செஞ்சவங்க எல்லாருமே நிச்சயமா தண்டிக்கப்படுவாங்க. கடந்த தேர்தலப்போ ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கறதா உறுதியளிச்சிருந்தாங்க. ஆனா யாருக்குமே வேலை கிடைக்கல. வேலை இல்லாம இளைஞர்கள் உயிரிழக்கிறது தொடர்கதையா இருக்கு. பெண்களுக்கு மாசந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய், விதவை பெண்களுக்கு மாதந்தோறும் ஓய்வூதியம், திருமணத்தப்போ பெண்களுக்கான தங்க நாணயம் வழங்கப்படும்லாம் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா இதுல ஏதாவது ஒரு வாக்குறுதியையாவது நிறைவேற்றிருக்காங்களான்னு சரமாரியா விமர்சிச்சிருக்காரு. ஜார்க்கண்ட் மாநிலத்துல மொத்தமா எண்பத்தோரு சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கு. இதுல நாற்பத்தோரு இடங்கள்ல வெற்றி பெறக்கூடியவர்கள் ஆட்சியை பிடிக்கலாம். இங்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. jmm, காங்கிரஸ், ஆர்ஜேடி கூட்டணி அமைச்சு தேர்தலை எதிர்கொள்ளுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. மறுபுறம் பாஜக, ஏஜேஎஸ்யூ, ஜேடியு கட்சிகள் கூட்டணி அமைச்சு தேர்தலை எதிர்கொள்றாங்க.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.